அமைந்திடும் வேதமே. ஆதார உள்ளமே. ஆதார உள்ளமே. ஆதார உள்ளமே அமைதியும் பெருமே. ஆதார உள்ளமே அமைதியும் பெருமே. நீங்காத துயர் நிம்மதி தருமே. நீங்காத துயர் மாறி நிம்மதி தருமே. நீங்காத துயர் மாறி நிம்மதி தருமே. நிகரேது புவி மீது, நிகரேது இந்த புவி மீது. இயலும் இசையும் கலையும் மகிழ் மகிழ்வொரு சுகம் தருமோ.
இசை பாடும் சுவையாலே அசைந்தாடும் நாதம். இசை பாடும் சுவையாலே அசைந்தாடும் நாதம்.
இசை பாடும் சுவையாலே அசைந்தாடும் நாதம். இடர் சூழும் அவை மேவும் ஒளியாவும் ராகம்.
இமை கூடும் கொடியென்றும் ஒளியாகும் நாதம்.
இசை பாடும் சுவையாலே அசைந்தாடும் நாதம். இடர் சூழும் அவை மேவும் ஒளியாவும் ராகம். ஆவிகளுக்கு மகிழும் இசையே, பூவிடும் தொனி இசையே, காவியமுதில் திகழும் இசையே, சீரமுதில் திகழும் இசையே. காவியமென கீதம் அமுத கீதம் தமிழ் போதலாம் மதுரை பூமி. இணையில்லாத கலைஞராக தங்கும் புகழுடன் தனித்து விளங்கும்
விளங்கும் நாதம்.
அந்த ரீங்காரமே இன்ப கீதம் ஓங்காரமாய் விளங்கும்.
நாதம்.
பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே இருந்து சங்க திருப்புலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்புலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்தோரண மரபிலே பயின்ற பாவை என் மடியிலே வளர்கிறாள் என்று பணியின் இயக்கத்தை தொகுகின்றேன். எல்லோருக்கும் வணக்கம். விந்தியம் குமரியிடை விளங்குகின்ற திருநாடே, எங்கள் வேலேந்தும் மூவேந்தர் ஆண்டிருந்த திருநாடே, எங்கள் தாயக பொன்னாடே, எங்கள் தாயக திருநாடே,
எங்கள் தாயக திருநாடே, தலைவாழும் பொன்னாடே.
இயலிசை நாடகம் அறம்பொருள் இன்பம் விளங்கும் செந்தமிழ் நாடு, எங்கள் தாயக பொன்னாடு, கனிவாழும் தென்னாடு. அருகியம் வாழும் காவேரி இளம் தமிழ் மகள் போலே ஓடுகிறார். தங்கம் வளர்ந்த தமிழையிலே எங்கள் தமிழ் மகள் தமிழிசை பாடுகிறார்.
தமிழ் மகள் தமிழிசை பாடுகிறார்.
திருவெளி போலே தலையில் மேலே வீழ்மகள் துள்ளி ஆடுகிறார். விளையாடும் வைகை தினந்தோறும் இசை பாடும் தாய்நாடே.
எங்கள் திராவிட பொண்ணு நாடே, தலைவாழும் தென்னாடே.
சிங்கள பேரின் நதிக்கரையில் எங்கள் செந்தமிழ் வேந்தன் பவனி வந்தார்.
எங்கள் செந்தமிழ் தமிழிசை பவனி வந்தார்.
ஆண்டினிலே எங்கள் இளந்தமிழ் வேந்தன் பவனி வந்தார். பாண்டிய நாட்டில் வேந்தர்கள் துள்ளி ஆடுகிறார். ஆடும் வைகை விளையாடும் வைகை தினந்தோறும் இசை பாடும் தாய்நாடு.
எங்கள் திராவிட பொண்ணு நாடே, தலைவாழும் தென்னாடே.
இயலிசை நாடகம் அறம் பொருள் இன்பம் வளர்ந்தது செந்தமிழ் நாடு.
எங்கள் திராவிட பொண்ணு நாடே.
வாழும் தென்னாடு. அப்பேற்பட்ட இந்த தமிழகத்திலே தமிழ்நாடு ஏனென்றா தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொல்வார்கள்.
அதுபோல எங்கு சென்றாலும் இந்த தமிழ்நாட்டில் ரசிக்கக்கூடிய மக்கள் எங்கு சென்றாலும் அவர்கள் தாய்மொழியை மறக்க முடியாது. அதுபோல தாய்மொழி தமிழ் மொழி என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதமான மொழி செந்தமிழ் நாடென்ற போதிலே இப்ப தேன் வந்து பாயுது காதினிலே தந்தையார் நாடென்ற போதிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சிலே தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்துள்ளடா என்று சொல்வதைப் போல இந்த உலகத்திலே எது எப்படி இருந்தாலும் மொழி வரும். அதுபோல குல தெய்வங்களை எங்க இருந்தாலும் ஞாபகத்திற்கு வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய என்ன தென்னகமாம் என்ப திருநாட்டில் மேவியதோ
கருமலை கடிவைத்து கருவாகி
கல்லை காவிரி என்னும் தாவியிடம் உருவாகி
நீர்வீழ்ச்சி காணாமல் இருக்க நீர்வீழ்ச்சி வீழ்ச்சி எனும் பேரில்
நீண்ட வரலாறா வண்ணம் பாடியொரு வடத்தென்றல் தாளாட்ட கண்ணம் பாடி அணை கடந்து ஆறு தாண்டும் காவிரி என பேரும் பெற்று
அகன்ற காவிரியாய் பின்தொடர்ந்து
கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி
பெருகி வந்து
தஞ்சை வளநாட்டில்
தாயாகி காப்பவளா
தனிக்கருணை காவிரி போல் செல்லும் இடமெல்லாம் சீர்திருத்தி தேர்தெழுத்தி கல்லும் கனியாகும் கருணையாய் எல்லோர்க்கும்
பிள்ளையனாலும் பேச வந்த கண்மணியே
வல்லே.
எங்கள் வாழ்வே இதயக்கனி, எங்கள் இதயக்கனி, எங்கள் இதயக்கனி.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்றும் நல்லவங்க எல்லாரும் உங்க முன்னாலே, என்றும் நல்லவங்க எல்லாரும் உங்க முன்னாலே. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து வாருங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாருங்கள்.
வேறுபதும் இல்லாத பௌராணியார் என்னவென்று எண்ணி பாருங்கள்.
நீங்கள் சொந்த வழி கண்டு ஏழைகள், நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
பாடுபட்டு சேர்ந்த பொருள் கொடுக்கும் போதும் இன்பம், காணும் ஏழை வளர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம்.
நாம் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், பாடுபடும் ஏழை முகத்தை காணும் போது இன்பம்.
பேராசையாக அந்த துன்பம் துயர் நமக்கென்றும் இல்லை.
பேராசையால் அந்த துன்பம் துயர் நமக்கே பிள்ளை,
துயர் அடைவே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை.
அமைதி என்றும் இல்லை.
நீங்க நல்ல இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாரே.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது.
காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனித காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
பிரிந்து வந்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரிந்து வந்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே.
அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
போல நாமும் நடந்து பயன்பெற வேண்டும். கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
நதியை போல நாமும் நடந்து பயன்பெற வேண்டும். இங்கு கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக
அழுதிட வேண்டும். வாழும் வாழ்க்கை உலகே எங்கும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற,
நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற நல்லவங்க எல்லாரும் உங்க
நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குமுங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின்
வாழ்வு முன்னேற.
என் நன்றி கொண்டார்க்கு உய்வுண்டா உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கு என்ற வள்ளுவனின் வார்த்தைக்கு தகுந்தாப்புல நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்பது போல இந்த உலகம் உள்ளளவும் என்று தர்மம் நீதி நியாயம் என்றும் நிலைத்து எப்போது நிற்கிறதோ அப்போது, ஏனென்றால் உலகம் கெட்டு போய்விட்டது, நாடு கெட்டு போய்விட்டது என்று சொல்கிறார்கள். உலகம் கெடல, நாடு கெடல, நாம் தான் அன்றாட கலாச்சார சீர்களை மேற்கொண்டு நம்பிக்கை நவ நாகரிகம் என்று சொல்லக்கூடிய அந்த நாகரிகம் சொன்ன நாம் தான் மாறுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் நாம் அன்றாட உண்ணக்கூடிய உணவுகள் எதாக இருந்தாலும் நல்லா இருக்கிறது, நல்லா இருக்கிறது. இன்றைக்கு வந்தால் சாலையிலே மூளைக்கு மூளை பார்த்தீங்கன்னா வெறும் தின்பண்ட கடைகள் தான். இதுல எது சாப்பிடறோம்னா ஏதோ ருசியாக இருக்கிறது, நாவுக்கு ருசியாக இருக்கிறதா நினைக்கிறோம். ஆனால் அதில் வரக்கூடிய தீவினை என்னவென்று நாம் தெரியவில்லை. ஏன்னா அது கண்ணுக்கு தெரியாமல் நடக்கிறது. அதை பத்தி நம்மளுக்கு தெரிஞ்ச தெரியாம இருந்தோம்னா அதுபோல இன்று எப்படி இருக்கிறோமோ, இன்னைக்கு நல்லா இருக்கிறோமோ, நாளைக்கு நம்ம சந்ததிகள் எப்படி போனாலும் என்ன, அப்படிதான் அந்த நிறுவனங்களை எந்த நிறுவனமாக இருக்கட்டும், எந்த தொழில்களாக இருக்கட்டும், எந்த தின்பண்ட கடைகளாக இருக்கட்டும், அன்றாட அவர்களுக்கு அந்த வேலை நடக்க வேண்டும், நல்ல லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். ஆனால் எதிர்கால சந்ததிகள் இன்னைக்கு எல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா இப்படி உணவு வகைகள் இப்படி நிறைய நான் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோமா எதிர்கால சந்ததிகளுக்கு இந்த சந்ததி உற்பத்தி என்பதே இல்லாமல் போய்விடும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆஸ்பத்திரியில வந்து மருத்துவமனையில நிறைய பேர்கள் மருத்துவத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஆண்மை இல்லை, ஆண் மகனுக்கு ஆண்மை இல்லை, பிறப்புகள் வந்து இந்த உற்பத்திகள் வந்து ரொம்ப குடும்பத்துல திருமணம் பண்ணா என்ன செய்வாங்க, அந்த காலத்துல எல்லாம் ஒரு மாதம் 2 மாதம் அந்த மாதத்தை பார்த்து கொண்டே இருப்பார்கள். ஆனா சரியா நடக்கும், சரியா நடக்கணும்னா அப்ப என்னவோ அந்த கருத்தை பார்ப்பாங்க. ஆனா இப்ப பல மாசம் அலையிறாங்க, வருஷ கணக்கு அலைஞ்சாலும் அந்த விந்து அணுக்கள் உற்பத்தியை தடுக்கிறது. ஏனென்றால் அந்த இயற்கையான உணவு, இயற்கையான உணவு அல்லாது செயற்கையாக உணவு சேர்ப்பதனால் என்னென்னமோ நடந்து கொண்டிருக்கிறது. அதனால எதிர்காலத்துல என்ன போனாங்க, இன்னைக்கு வேலை நடந்தா சரி அப்படிங்கிற உலகத்துல உறங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணம், காண்பதற்கே உருப்படியாய் இருப்பதையே கெடுப்பதுவே குரங்கு குணம். ஆற்றில் இறங்குவோரை தின்று இரையாக்கல் முதலை குணம்.
ஆனால் இத்தனையும் மனிதனிடம் மொத்தமாய் வாழுதட. பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
மனிதன் பிறக்கும் போது, மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
எல்லாம் இருக்கும் போது இருந்த குணம் இறக்கும் போது சேருது.
மனிதன் பிறக்கும் போது, மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
பட்டப்பகல் திருடர்களை பட்டாடைகள் மறைக்குது.
பட்ட பகல் திருடர்களை பட்டாடைகள் மறைக்குது.
ஒரு பஞ்சயத்தால் எல்லாம் சேர்ந்து திருடன் என்றே உரைக்குது.
ஒரு பஞ்சயத்தால் எல்லாம் சேர்ந்து திருடன் என்று உரைக்குது.
மனிதன் பிறக்கும் போது, மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
காலநிலையை மறந்து
கப்பையும் குப்பையும்
காலநிலையை மறந்து இதை கப்பல்
புலியின் கடுங்கோபம் தெரிஞ்சிருந்தும் வாழ பிடிச்சு ஆட்டுது.
புலியை கடுகோபம் தெரிஞ்சிருந்து வாழ புடிச்சு ஆட்டுது.
வாழ்வின் கணக்கு புரியாம ஒண்ணு மாறி தேடி கூட்டுது.
கணக்கு கால புடிச்சு ஆட்டுது.
ஆனா காலம் நடந்த முடி கதை முடிவ காட்டுது.
அதுக்கு பிறக்கும் போது மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
பொருளை விட்டு பொருளை விற்கும் சந்தை பந்தை, கொள்கை விட்டு பொருளை விற்கும் மந்தை. பொருளை கட்டி பொருளை விற்கும் சந்தை பந்தை, கொள்கை விட்டு பொருளை விற்கும் மந்தை. இந்த போலிகளும் தாலிகளும் பொம்மலாட்டம் போடுகின்ற விந்தை சொன்னால் விந்தை.
ஐயை விந்தை சொன்னால் விந்தை.
உப்புகளை ஐரம் என்று சொன்னால்
நொந்து போல உடலுக்கு முன்னா
உப்புக்கென்ன பஞ்சம் என்று சொன்னால் நம்பி ஒத்துக்கொள்ளும் உடலுக்கு முன்னால் நாம் புடவை என்ன நகை என்ன ஒன்றுமே நடக்கவில்லை தோழா ரொம்ப நாளா.
இது போடா ரொம்ப நாளா.
பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது, எல்லாம் இருக்கும் போது இறந்த குணம் இறக்கும் போது சேருது.
மனிதே பிறக்கும் போது, மனிதே பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
அதுபோல நல்லவர்கள் இருந்தால் எல்லாமே நல்லா இருக்கும், தீயவர்கள் இருந்தால் அங்கெல்லாம் தீயவர்கள் இருப்பார்கள். ஆக இரண்டும் கலந்து இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த நாடக அமைப்பாளர் மதிப்புக்குரிய தம்பி கலைமூர்த்தி அவர்கள், அக்கியம்பட்டியை சேர்ந்த கலைமூர்த்தி அவர்கள் அவரது சார்பாகவும் எனது இசை கலை குடும்பத்தின் சார்பாக மீண்டும் ஒருவரை இங்கே தெரிவித்துக் கொண்டு நான் ஏற்ற பணியை துவங்குகின்றேன். ஆனாலும் பாடி வானம்பாடி பறவைகளை காணம்பாடி வெற்றி கொடுப்பார் வள்ளி என்று நாரதர் தெரிவித்தார். ஆகா, நாரதர் சொன்ன திரைப்படம் உதவாகத்தான் இருக்கிறது. ஆக எங்கு பார்த்தாலும் கோங்கு வேங்கை கொன்றை சரபுன்னை என்கின்ற வானோங்கிய உயர்ஜாதி மர இனங்கள், அதிலே பிள்ளை புனைந்த வள்ளிக்குடிகள், அதன் கரையிலே வற்றாத நீர்த்துணைகள், அதன் கரையிலே பூத்துக் குலுங்கும் மல்லிகை முல்லை இருவாச்சி சம்பகம், அதை வரம்பு மரகந்த மனத்தோடு இணைந்து பார்க்கின்ற பொழுது ஆஹா என்ன அற்புதம், என்ன அழகாக காட்சியளிக்கிறது. இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது எவ்வளவு அழகாக இருக்கிறது என்றால், சசக நிச ப நிச ச நிச சமக நிச ப நிச ச நிச ப க ப ப ப ப ப க ம க நிச க ம க க ம க ம நி ப க ரி ச ரி. சப்த சுரமே உணரு அதில் தருகாலம் வரும், எந்தன் அழகில் சமமாக வாழ், எந்தன் இசையின் ஒளி தீபம் வேறு, சப்த சிரமே உணரு. பார்வை உன் பாதம் தேடி வரும் பார்வை உன் ஆசை கோடி,
ஆசை கோடி
பார்வை உன் பாதம் தேடி வரும் பார்வை உன் ஆசை கோடி, இனி காவல் உன்னார்க்கேடி நாம் கதைப்போம் உல்லாசம்.
ஆம் கதைப்போ பூமி
தங்கம் தானோடு சொர்க்கம் அதுவும் என்றும் தெவிட்டாத பந்தம்.
கவிதை அரங்கேறும் நேரம்,
கைகள் பொன்மேனி கலந்து பல பொய்கை கொண்டாடும்
பல பொய்கை கொண்டாடும் இருந்து
கைகள் பொன்மேனி கலந்து பல பொய்கை கொண்டாடும் இருந்து இனி சொர்க்கம் வேறு எனக்கு, எந்த சுகமும் ஈடில்லை எனக்கு. இளமை மலை மேகம் இரவு அது என்றும் தெவிட்டாத அன்பு.
கவிதை அரங்கேறும் நேரம், பல கதைகள் பரிமாறும் நேரம்.
நீரில் நின்றாடும் போது உடல் நெருப்பாயும் மேகமாகும். அது
நீரில் நின்றாடும் போது அது நெருப்பாயும் தானும் வேகும்.
நேரில் நீ வந்த போது அந்த நிலைமை எப்போது மாறும். என் இளமை மலை மேகமானால் எந்த இதயம் குளிர் வாடை காணும்.
கவிதை அரங்கேறும் நேரம்.
கதைகள் பரிமாறும் நேரம் இனி நாளும் கல்யாண ராகம் எந்த நினைவு சங்கீதம் பாடும். கவிதை அரங்கேறும் நேரம் பல கதைகள் பரிமாறும் நேரம். அற்புதம் அற்புதம். இசைக்கலைஞர்கள் இசைக்கிறது. ஏனென்றால் இப்படி பாடிக்கொண்டே இருக்கலாம். இருந்தாலும் கூட யாரோ ஒரு அங்கும் கூட ஆகிக்கொண்டிருக்கின்றார். இருந்தாலும் கூட இந்த நேரத்தில்
பாடுங்க, அதெல்லாம் பார்த்துக்கிறோம்.
பூவண்ணம் பூவண்ணம் போல நெஞ்சம் பூபாலன் பாடும் நேரம் பொங்கி நிற்கும் தினம் எங்கெங்கும் என்பராகம் எங்கள் உள்ளம் போடும் தாளம் பூவண்ணம் போல நெஞ்சம் பூபாலன் பாடும் நேரம் பொங்கி நிற்கும் தினம்.
எங்கும் இன்பராகம் என் உள்ளம் ஓடும் தாளம் பூவானம் வானம் சேரும் கொஞ்சி நிற்கும் தினம். எங்கும் இன்பராகம் என் உள்ளம் கூடும் காலம் பூவண்ணம். ஏன்னா இப்படி எல்லாம் பாடிக்கிட்டே இருக்கலாம். பாடிக்கிட்டே இருந்தாலும் கூட இந்த இடத்தை பார்க்க ரோஜா ஒன்று முத்தம் கேட்கும் நேரம்,
ரோஜா ஒன்று முத்தம் கேட்கும் நேரம்,
வானம் மண்ணும் ஒன்றாய் இங்கு சேரும்.
வானும் மண்ணும் ஒன்றாய் சேரும் நேரம்.
மயக்கத்தில் தோய்ந்து மடியின் மீது சாய்ந்து ரோஜா ஒன்று முத்தம் கேட்கும் நேரம். வானம் மண்ணும் ஒன்றாய் இங்கு சேரும். தங்கமேனி தழுவும் பட்டு சேலை நழுவும்,
தங்கமே தழுவும் பட்டு சேலை நழுவும்,
தங்கமேனி தழுவும் பட்டு சேலை நழுவும். சொர்க்கம் எங்கே என்று தேடி வாசல் வந்தேன் புறாவே. சொர்க்கம் எங்கே என்று தேடி வாசல் வந்தேன் அல்லிப்பூவின் மகளே என்னை தேடி
ரோஜா ஒன்று முத்தம் கேட்கும் நேரம்.
மண்ணும் ஒன்றாய் இங்கு சேரும். வெண்ணிலாவில் விருந்து அங்கு போவோம் பறந்து
வெண்ணிலாவில் விருந்து அங்கு போவோம் பறந்து.
விண்ணில் மீனை எடுத்து மலையாக
ரோஜா ஒன்று முத்தம் கேட்கும் நேரம்.
வானும் மண்ணும் ஒன்றாய் இன்று சேரும். மயக்கத்தில் தோய்ந்து மடியின் மேல் சாய்ந்து ரோஜா ஒன்று முத்தம் கேட்கும் நேரம். வானும் மண்ணும் ஒன்றாய் இன்று சேரும். அவ்வளவு அழகாக காட்சியளிக்கின்றார். போதுமா?